பாபநாசத்தில் நாம் தமிழர் கட்சி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக தெருமுனை கூட்டம். தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம் வடக்கு சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் காளியம்மாள் வேட்பாளர் அறிமுக தெருமுனை கூட்டம் பாபநாசம் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்ட தலைவர் மனோகரன் தலைமை வகித்தார். மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மணி, செந்தில், கிருஷ்ணகுமார், மாவட்ட பொருளாளர் அப்துல் கலாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் காளியம்மாள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாவட்ட இளைஞர் பாசறை இணை செயலாளர் அரசப் அலி, பாபநாசம் வடக்கு தொகுதி செயலாளர் சக்தி, வடக்கு தொகுதி தலைவர் சோமசுந்தரம், இணை செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கார்த்தி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் வீரமுரசு, பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அமல்ராஜ் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணன் ராமலிங்க மௌன விரதம் இருந்தா கூட அதை கலைச்சு பேசக்கூடிய ஆற்றல் எங்கள்கிட்ட இருக்கு. அவரை பேச வைக்க முடியும் எங்களால. அதனால வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஒரு காலம் வரும், அந்த காலத்துல ஏன்னா உங்களை போன்ற நாங்களும் பாதிக்கப்பட்டோம், பல ஆண்டு காலம் பாதிக்கப்பட்டு அதிலே உழன்று கொண்டிருக்க எங்களால் முடியாது. அதனால மிகப்பெரிய போராட்டத்தின் எழுச்சியாக எங்கள் நாட்டின் அரசியலை நாங்களே தீர்மானிப்போம் என்று ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைங்க இன்னைக்கு வந்து நிக்கிறோம். நீங்க நினைச்சா காளியம்மாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்காக பேசுவாள், உங்களுக்காக குரல் கொடுப்பாள், உங்கள் பிரச்சனைக்கு வந்து நிற்பா. இல்லைன்னா அண்ணன் ராமலிங்க அண்ணனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு அரைக்கலை மிச்சரை வாங்கி அவர்கிட்ட கையில கொடுங்க, அங்கவே உட்காந்து சாப்பிடுவார். இல்ல அதிமுக வேட்பாளருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு ஒரு கிலோ மிச்சரை வாங்கி கையில கொடுங்க, அங்கவே உட்காந்து சாப்பிடுவார். இல்ல மீண்டும் எங்க அண்ணன் எஸ்கேக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ரெண்டு பச்சி ரெண்டு போண்டா வாங்கி கொடுங்க, அங்க போய் உட்காந்து சாப்பிடுவார். நாம் தமிழர் கட்சி காளியம்மாளுக்கு வாக்கு செலுத்தி பாருங்கள். எப்படி ஒரு அந்த ஐந்து ஆண்டு காலத்தில் எப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று நான் காட்டுகிறேன். அதற்கான குடியிருப்பு, படிச்ச பிள்ளையா படிச்சுட்டு கல்லூரியிலிருந்து வெளில வந்தோன்னா அவருக்கான சரியான சாலை, நல்ல கல்வி, மாவட்ட ஆட்சியர் பிள்ளையா அந்த அரசு பள்ளியில் தான் படிக்கும். அரசினுடைய வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும்.